vck தலைவர் thirumavalavan சிதம்பரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. இந்த முறை பானை சின்னத்தில் போட்டிடுறாரு திமுக கூட்டணியின் வேட்பாளர். பாஜகவும் அங்கே களத்தில் இருக்காங்க, அதிமுகவின் வேட்பாளரும் இருக்காங்க. கடந்த முறை அவர் ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாரு. இந்த முறை திருமாவினுடைய வெற்றி எந்த அளவுக்கு அங்க இருக்கும்?
ஒரு thirumavalavan வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு வந்து seeman எந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு கர்ஜனையோடு இருக்காரோ அந்த மாதிரி வந்து ஒரு கர்ஜனையோடு இருந்த ஒரு தலைவர் திருமா. அவருடைய பழைய ஆரம்ப காலத்தில் பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபியரி ஸ்பீச்சஸாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், டு the point டைரெக்டாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கூட்டணின்னு வரும்போது நீங்கள் மெல்லோ டவுன் பண்ணி தான் ஆகணும் நீங்கள். ஸோ இன்றைக்கி போயிட்டு அவங்களுக்கு ஆல்டர்னேட்டும் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி டிஎம்கே கூட தான் அவங்க இருந்தாகணுங்கிற கம்பல்ஷன். ஏன்னா இன்றைக்கி ஏடிஎம்கே கூட வரலாம், வந்தாலும் சீட்டு கிடைக்காது. சீட்டு கிடைக்கும், இதை விடவே அவங்க வந்து ஏடிஎம்கே வந்து அதிக சீட்டு கொடுக்குறேன்னாங்க. அவங்க சீட்டாக கன்வெர்ட் ஆகணும்.
அது எம்பியா கன்வெர்ட் ஆகுமா?
ஏன்னா எந்த அரசியல் கட்சிக்கும் சீட்டு தான் கடைசீட்டில் முடிவு. எத்தனை எம்பி எத்தனை எம்எல்ஏங்கிறதா, நீங்கள் எத்தனை தொகுதி நின்னீங்கிறது கேள்வியாக வராது. எத்தனை தொகுதியில் நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கீங்க, எத்தனை எம்பி சீட்டாக இருக்கீங்கன்னு. அப்போ ஏடிஎம்கேவும் வந்து இவங்களை எப்படியாவது விசிகேவை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைடில் இருந்தும் ரொம்ப அங்கே அழுத்தம் கொடுத்து அதிகமான சீட்லாம் அவங்க கேட்குற மாதிரி பொது தொகுதியும் சரி, இல்லை நம்பர் ஆஃப் தனித்தொகுதிகளும் ரொம்ப அதிகமாக கொடுக்கறதுக்கு வந்து ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. பட் எகெயின் பாலிடிக்ஸ் வந்து all about winning the seats. அதனால் வந்து திருமா வந்து இங்கே ரெண்டு சீட் கிடைச்சா கூட அந்த ரெண்டு சீட்டில் வந்து ரெண்டு எம்பி இருக்காங்கங்கிறது, நம்ம போய் ஒரு ஆறு ஏழு தொகுதியில் நின்னுங்கிறத விட ரெண்டு எம்பி இருக்காங்கங்கிறது தான் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல். ஏன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி வரைக்குமே அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான் அங்கீகரிக்க. அதனால தான் இந்த தடவை அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை நான் ரெண்டையுமே வந்து என்னுடைய சின்னத்தில் தான் நிற்பங்கிறதுல ஸ்ட்ராங்காக நின்னார். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் வந்து அந்த கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரினாலும் அவர் எந்த கட்சி எம்பினா டிஎம்கேவனுடைய எம்பி தான், விசிகாவனுடைய எம்பி கிடையாது.
உதயசூரியன்.
ஏன்னா நீங்கள் ஃபைல் பண்ணும்போது கூட ஆஸ் அ பார்ட்டி லீடராக யார் அவரோட விசிகே ரவிக்கு சைன் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் தான் சைன் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் நின்னது வந்து டிஎம்கேவனுடைய சிம்பிளில். அப்போ ஒரு எம்பி தன் கட்சியில் இருந்து ஒரு எம்பியாக இருந்தால் கூட அந்த எம்பி வந்து என் கட்சி எம்பின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸ்கோ. அதை வந்து இந்த தடவை வந்து வை இவர் வந்து நம்ம thirumavalavan வந்து கண்டிப்பாக வந்து இந்த அந்த மறுபடியும் அந்த ப்ரெஷருக்குள்ளார போயிடக்கூடாது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஜெயிச்சிருவாங்க, பட் இருந்தாலும் நம்மளுடைய தனி சின்னத்தில் போய் நிற்கலாங்கிறது தான் அவர் வந்து அங்கே போய் நின்னது. ஸோ அது வந்து பாசிட்டிவ் thirumavalavan தான். அந்த தொகுதியில் வந்து ஒரு பெரிய அவர் தோக்குற அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து அங்கே எந்த இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு இருந்தது வந்து அந்த அலையன்ஸ் அந்த சைடில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஏடிஎம்கே பிஎன் இது.
இப்போ இந்த முறையும் பிஜேபி கேண்டிடேட்டை பிஎம்கே பேக் பண்றாங்க இல்லையா சார்? பிஎம்கேக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு சிதம்பரத்தில்.
பட் எத்தனை ஓட்டு கன்வெர்ட் ஆகுங்கிறது தான் என்ன சொல்கிறது, அது ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா ஏடிஎம்கேவனுடைய மேஜர் சங்க் ஓட்டு போயிடுது. நீங்கள் ஒரு பிஜேபி பேக்கப் பண்ணாலும் இன்றைக்கி கடலூர் மாதிரி பெல்ட்டில் பிஜேபிக்கு எவ்வளோ ஹோல்டு இருந்துற போது, ஒரு ஏடிஎம்கேவனுடைய ஹோல்டு வந்து பிஜேபிக்கு அந்த தொகுதியில் இருக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப தனி தொகுதிங்கும் போது வரும்போது இன்னுமே பிஜேபி அந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷனை வந்து கிரியேட் பண்ணல, பண்ணுவாங்க இன் ஃபியூச்சரில். பட் இன்னைக்கு லெவலில் வந்து ஒரு ஏடிஎம்கேவனுடைய ஓட் ஷேரை மிஞ்சி பிஜேபி வந்து ஒரு கடலூர் மாதிரி தொகுதியில் போயிட்டு இன்னைக்கு அதை வச்சு பிஎம்கேவை வந்து வின் பண்ணி வைக்க முடியுமான்னா என்னையை பொறுத்த வரைக்கும் I am doubtful.
Margin எப்படி இருக்கும் சார்? இப்போ வின் பண்ணிடுவாருன்றது ஓரளவுக்கு அந்த தொகுதி பார்க்கும்போதே புரிஞ்சுக்க முடியுது. மார்ஜின் எப்படி இருக்கும்?
மார்ஜின் வந்து ஒரு பெரிய லெவல்லாம் வந்து மற்ற தொகுதியில் ஒரு டிஎம்கே ஸ்வீப் பண்ணுற அளவுக்குலாம் வராது. பட் டீசென்ட், போன தடவை இருந்ததை விடவே பெட்டர் மார்ஜின்ஸ் வரும்.
போன தடவை மாதிரி அந்த நெக் டு நெக்காக போகாம கடைசி நேர பரபரப்பு அதெல்லாம்.
நெக் டு நெக் கடைசி வரைக்கும், கடைசி நேர பரபரப்பு வரைக்கும் சினிமா கிளைமேக்ஸ் மாதிரிலாம் போகாது. ஓரளவுக்கு ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். டெஃபினட்டாக வந்து இது வந்து ஒரு வின்னிங் சீட்டுங்கிற மாதிரி அது வந்து கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஆன்டி பிஜேபி, இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கே ரொம்ப ஆல் இண்டியா லெவலில் புரியாத புதிர் வந்து என்னதான் நடக்குது தமிழ்நாட்டில், ஒன்றுமே பண்ண முடியலையேங்கிறது தான் அவங்களுடைய இது. ஓகே, நான் மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுறங்கிறது தான் கேமாக மாறுச்சு. ஸோ அப்போ வந்து இங்கே மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை இவங்க விட்டுட்டாங்கன்னா டிஎம்கேக்கு வந்து அது பிளாக் லாக் ஆகிடும். ஸோ அதனால தான் இப்போ டிஎம்கேவே என்னாச்சு, வேல் எடுக்க ஆரம்பித்தது, என் கட்சியில் வந்து எண்பது பர்சன்டேஜ் இந்துன்னு சொன்னது, அப்போ அடக்கி வாசிக்கிறது தான். ஸோ அப்போ வந்து ஒரு பிஜேபிக்கு எகெயின்ஸ்டாக போல்டாக போய் பேசுறது வந்து அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களில் விசிகா வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பொசிஷனலி வந்து விசிகா வந்து strong enough to speak against B J P. So அந்த மாதிரி அந்த காலத்திலிருந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஜாதி ஆதிக்கத்தில் மத ஆதிக்கத்தில் எந்த அளவுக்கு வந்து நம்ம அடிமைப்பட்டிருந்தோங்கிறதெல்லாம் வந்து வெளிப்படையாக பேசுறதுல வந்து thirumavalavan அவர்களுக்கு வந்து பிளாட்ஃபார்ம், நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்குது. பட் அதே பிளாட்ஃபார்மில் போயிட்டு நீங்கள் இன்றைக்கி ஸ்டாலினால் பேச முடியுமானா பேசினார்னா மாட்டிப்பார். அவருக்கு வரக்கூடிய இந்த மெஜாரிட்டியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஓட்டும், ஏன்னா இன்றைக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து பிஜேபி ஓரளவுக்கு வந்து அந்த இந்துத்துவாவில் they are making inroads in Tamil Nadu. நம்ம இல்லைன்னா மறுக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு இந்துத்துவான்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு என்ன மதமாவது ஒன்றாவதுங்கிறது ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். ரொம்ப தீவிரமாக அதி தீவிரமாக இருக்கிறவங்களும் ஒரு பர்சன்டேஜ் இருப்பாங்க. இந்த சைடு ஒரு பத்து பதினஞ்சு, அந்த சைடு ஒரு பத்து பதினஞ்சு போயிட்டா கூட மிடில் இருக்கக்கூடியது ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வந்து ரொம்ப வந்து நார்மலாக இருக்கக்கூடியவங்க. அவங்க மதத்தை சார்ந்திருப்பாங்களே ஒழிய மதத்தின் மேலே அதீத பற்று, இந்த மதத்தினால நான் ஒருத்தருக்கு போய் ஓட்டு போடுறேங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னும் மாறல. பட் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு மதத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது, மத வழிபாட்டில் இருக்காங்க, இறை வழிபாட்டில் இருக்காங்க. டிஎம்கே என்னதான் வந்து அவங்க வந்து கடவுள் இல்லைங்கிற கொள்கையை தூக்கி பிடிச்சா கூட, ஏன்னா தீக்காலேருந்து வந்த கட்சி இன்னைக்கு, அதனால தான் அவங்க வந்து அதனுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஓவராலாக நீங்கள் டிஎம்கேவை ஆ ஒருவனே தெய்வங்கிறது வந்துட்டாரு.
ஆனால் அப்போ அண்ணா காலத்தையே மாறிட்டாங்கல்ல சார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இப்போ இன்னைக்கு வந்து கலைஞர் இருக்கும் போதை விட இப்போ ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமே வந்து அவங்க ஒரு மெஜாரிட்டியை நம்ம அரவணைச்சு போகணுங்கிறதுல வந்து ரொம்பவே மெல்லோ டவுன் ஆயிட்டாங்க. ஸோ வந்து அன்னைக்கு இருந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த வீரியமான அந்த கொள்கை இருக்கா, கடவுள் எதிர்ப்பு கொள்கை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து இல்லை. ரொம்பவே டைல்யூட் ஆயிட்டாங்க. அவங்களுடைய சித்தாந்தத்திலிருந்து ரொம்பவே நழுவி வந்துட்டாங்க.
அது வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் கூட அவங்களுக்கு. ஏன்னா either you have to be this side or that side. நீங்கள் நடுவில் ப்ளே பண்ணணும்னா ரொம்ப நாள் ப்ளே பண்ண முடியாது. நீங்கள் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு மற்ற நார்தன் ஸ்டேட்ஸில் கிடைச்ச அளவுக்கு, வெஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் கிடைச்ச அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கானா இல்லை. பட் ஓவர் the ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே லாங் டேர்ம் பிளேஸ், ஓவர் ஒரு டென் இயர்ஸில் இது அவங்களால பண்ண முடியுமா? நான் டெஃபினட்டாக பண்ண முடியும். அதனால தான் டிஎம்கேவும் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அதை அவங்களுடைய மெயின் சித்தாந்தத்துலேருந்து விலகி, இல்லை இல்லை எங்கள் கட்சியில் எண்பது பர்சன்டேஜாக இருக்கிறவங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் வந்து இந்துக்கள் விரோதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு வந்து அந்த கோயில்கள் லெவல்லையும் சில வேலைகள் எல்லாம் செய்ய ஹெச்ஆர்என்சி மூலியமாக எல்லாம் நிறையா வேலைகள் அன்னதானம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து இந்த சைடில் அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி thirumavalavan அவர்கள் வந்து இன்றைக்கி பிஜேபிக்கு எகென்ஸ்டாக பேசக்கூடிய ஒரு louder voice in Tamil Nadu.
Tamil Nadu.
So அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது அந்த vote against B J P, anti B J P ஓட்டை அவர்னாலேயே கன்சாலிடேட் பண்ணிக்க முடியும். அதனால தான் போன தடவை கூட அவர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு டிஎம்கே சிம்பிள் வேணாம், நான் என் சிம்பிளே நான் நிற்கிறேன்னு நின்னதும் கூட. பட் இந்த அளவுக்கு வந்து இந்த டைமில் ஏடிஎம்கேவும் தனியாக போயிட்டனால முதல்ல இருந்த அளவுக்குலாம் அவருக்கு பெரிய டஃப் ஃபைட்லாம் இருக்காது, ஈஸி வின்னாக தான் இருக்கும் thirumavalavan அவர்களுக்கு.